Coca, what coca, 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 coca.
ம் தக்காளி தக்காளி வெங்காயம் இருக்குது. முருகா. ஆ ஆ தூயாச்சி ஹடே தக்காளி.
What coca, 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 what? Coca, coca.
அந்த தூ जाना इंडिया बिकी जाना पान जाए कंगाल दूसरा जून दूसरा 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 ஆ ஆ ஆ சரி சரி சரி.
Hey,
என்ன ஆன்கேரியா ஆன்கேரியா.
coca, paca, coca, paca.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ
Apple.
ஆனும் சார் ஆனும் சார் சார் நம்பர் ஜாரியா சார் Number ஜாரியா சார்.
An.
வணக்கம். ஆ நான்
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நாளைக்கு சிக்காபி நீங்க நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு வெண்டைக்காய் முள்ளங்கி சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய் தக்காளி கத்தக்காளி பூ கங்கு கங்குக்காய் தக்காய்
ஐயோ ஃபேன் போட்டு ஆ போட்டு வலி தாங்க முடியலங்க, பேச முடியல.
கங்குக்காய்
ஆ
கங்க கங்குக்காய் முள்ளங்கி அவக்காய் முட்டை மாப்பழம் நான்
அப்பா வாக்கிங் போக முடியாதுங்க, கால் பாருங்க.
அன்னாச்சி பழம்
என்னாச்சு என்னாச்சு எனக்கு காலு
அன்னாச்சி பழம் அடி
அடி. ஆ அப்பா அப்பா வலி தாங்க முடியல, உயிர் போதும்.
அம்மாச்சி ஆடாஜா
ஆஹா என்னாச்சு? வலி பயங்கரம் இருக்கு, என்னன்னு தெரில.
பாபு ஆடாஜா பாபு.
இதாகிடுச்சுங்க. நானும் மருமகளும் சத்திரம் பார்க்க போயிருந்தோம். அப்படியே சத்திரம் பார்த்து வண்டி நிற்க வச்சுருந்தேன். நிற்க வச்சுட்டு மருமகிட்ட பேசிட்டு எப்பவுமே ரைட்டில் லெஃப்ட் இப்போ ரைட்டில் இருந்தால் காலை தூக்கி போடுவாங்க ஹோண்டா ஆக்டிவாவில். நான் லெஃப்ட்டில் ஞாபகம் இல்லாமல் காலை தூக்கி முன்னாடி போடுறப்போ அந்த உட்கார இடத்துல ஒரு ஃபுட்ரெஸ்ட் வரும் இல்லைங்களா, அப்போ எக்ஸ்ட்ரீமாக கவனிக்கல நான். எக்ஸ்ட்ரீமாக டங்குன்னு இடிச்சுக்கினேன். சரியான வலி.
ரத்தம் வரல, ஓட்டை ஒரு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. தொடையிலேருந்து கால் வரைக்கும் வலி தாங்கலை, என்னமோ ஆயிடுச்சு. ஜவ்வு கிணுக்குச்சா நான் நினச்சேன், உயிரை போயிடுச்சு வலி. ஒரு பத்து நிமிஷம் வலி தாங்க முடியல. கொஞ்ச நேரம் இருந்துட்டு
காணும் காணும் தானம்.
பாப்பா தெரியல பாப்பாங்க, வலி தாங்க முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு நான் மருமகள் ரெஸ்ட்டு சொல்லிட்டு, மருமகள் இருமா சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ரெண்டு மூணு சத்திரம்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம் ப பேரனுடைய பர்த்டேக்கு. அப்போ அடிப்பட்டது மதியானம் என்னால் முடியல, ஒரு ப ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பேராசிட்டமால் மாத்திரை ஒன்று போட்டேன், ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுன்னு தூங்கிட்டேன். எந்திரிச்சா கால் எடுத்து வைக்க முடியல. டாக்டர் அழகப்பன் போனால் டாக்டர் அழகப்பன் வரல.
ஐயோ பாபு காலை ரெண்டாட்ட பாகல்னு சொன்னே பாபு.
எனக்கு ஃப்ராக்சர். ஆ சொல்லு சொல்லு டேட்டு.
பத்து ஏழு ரெண்டாயிரம் எட்டு நாலு.
ஆ ஆ ஆ வியாழன் வியாழன்.
புதன் புதன் புதன்
ஏங்க தப்பு தப்பாக சொல்கிறான், இவன் பேச்சை நம்பாதீங்க. சரி சொல்லிட்டு அழகப்பன் டாக்டர்கிட்ட போயிருந்தேன், டாக்டர் வரல.
புதன்.
சரி சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப்பு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பெயின் பயங்கரமாக இருக்குது. அவர் என்ன சொன்னார், வீங்கலை வீங்க தான் நான் இருக்கும், எலும்பில் அடிபட்டுருக்கு, எலும்பில் அடிப்பட்டால் அந்த மாதிரி தான் வலிக்கும், மூணு நாள் வலிக்கும், ரெண்டு நாள் வலிக்கும், மாத்திரை போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாத்திரை தந்தார். மாத்திரை பேர் கூட தெரியல நம்மளுக்கு. அசன் ஏசிஇஎன்இஏடி புள்ளி ஃபோர் அசிலேட் நினைக்கிறேன், அசிலேட் அண்ட் பேராசிட்டல் போட்டிருக்காங்க. வலி ரொம்ப இருந்துச்சுன்னா போட சொல்லி கொடுத்தாங்க. வலி தாங்க முடியல. இப்போ தான் ஒரு மாத்திரை போட்டேன். சும்மா இருப்போம் நான் போய் நானே போயிடுச்சு. நல்லா சொல்லுவாங்க, கெட்ட நேரமாக இருந்தால் ஒட்டகத்து மேல் ஏறி உக்காந்தாலும் நாய் கடிக்க தான் செய்யணுவாங்க. அந்த மாதிரி நல்லா தான் இருந்தேன்.
வாய்
காலை தூக்கி போகிற டங்குன்னு ஆ சும்மா இல்லையா பார்த்துங்க.
காலு சும்மா காலு சும்மா
பா நான் வெத்து குத்து
ஓடு சும்மா.
கொஞ்சம் காற்று வாங்கிக்கிறேன். வலி தாங்கலை.
பாபு ஆப்பு ஆப்பு பாபு பெப்ப இது ஆப்பு
அதான் வலிச்சா வலிச்சா விட வலிச்சா விட வலிச்சா விட. ஓகே, ஆஃப் பண்ணால் மறுபடியும் அதை ரீஜாயின் பண்ணணும். இது அப்படியே நான் போ வீடியோ வந்து அப்படியே எடுத்து அப்படியே நான் போட்டுறேன். ஆஃப் பண்ணி கட் பண்ணி போட்டால் ஃப்ரண்ட்டு பேக்கு கேமரா தான்.
சதிக சதிக
ஓகே, ம் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை மாதிரி வச்சுருந்தோம், ஆஃப் பண்ணு, மறந்துட்டு போகிறேன். அப்புறம் சத்திரம்லாம் பார்த்தாங்க.
டபுள்.
ஒரு நாலஞ்சு சத்திரம் பார்த்தோம் பேரனுடைய பர்த்டேக்கோசரம். கடைசியில் இந்த உங்களுக்கு தெரியும் வேளச்சேரி, தண்டீஸ்வரம் காந்தி நகர் பஸ் ஸ்டாண்டில் கிராண்ட் ஹோட்டல் ஒன்று இருக்குது. அது ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட்டு. இப்போ அது வந்து இதுவாக மாற்றிட்டு இருக்காங்க, பார்ட்டியெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. வெளிலேருந்து பார்க்க தெரியல. அப்படியே நான் உள்ளே போனேன், நானும் மருமகனும். ஒரு ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு. காமெடி பாருங்கள், ஃபங்க்ஷன் நடந்துருந்துச்சு. ஃபங்க்ஷன் அப்படி எட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். சாப்பிட்றது எட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு மேனேஜர்கிட்ட பேசியிருந்தோம், இந்த மாதிரி எவ்வளோ ஆகுது ஏதாவது பேசிட்டு இருக்கிறப்போ அந்த ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு மூணு பேர் வெளியே வந்து என்ன கை இப்படி இப்படின்னாங்க. யாருன்னு தெரியல. திரும்பி திரும்பி பார்க்குறேன், யார் இவரே? இல்லை இல்லை உங்களை தான் நாங்கள். அது கண்ணாடி ரூம். மறுபடியும் வெளியே போனேன். சார் வணக்கம் சார், உங்கள் வீடியோ பார்க்குறேன் சார், தம்பி ரொம்ப பிடிக்கும் சார், வாங்க சார் சொல்லிட்டு மணமகள் மணமகள் நிச்சயதார்த்தம் இன்னைக்கு உள்ளே கூட்டு போட்டாங்க. உள்ளே கூட்டு போயிட்டு அவங்ககிட்டலாம் பேசிவிட்டு அவங்க அம்மா அப்பாலாம் பேசிட்டு நம்ம வீடியோஸ் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சின்ன மேஜிக், யாருக்கு மாப்பிள்ளைக்கு பண்ண சொன்னாங்க மேஜிக்கை. சரி மாப்பிள்ளைக்கு ஒரு அப்படியே நிற்கிறாங்க. முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, சத்திரமே காலி. மா மணமகள் மணமகளுக்கு வந்து இந்த வீடியோ கால் எடுத்துருந்தாங்க. அப்போ நான் போனேன். சரி ஒரு ரெண்டு மேஜிக் பண்ணிட்டு அவங்ககிட்ட பேசிவிட்டு அப்புறம் சாப்பாடு எப்படி இருந்துச்சு எல்லாம் அவங்ககிட்ட விசாரித்தேன். அவங்க சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. சாப்பாடு எப்படின்னு பார்க்கணும் இல்லையா, சாப்பிட்டுருப்போ டேஸ்ட் பண்ணலாமான்னு அவங்களே ஒரு கொஞ்சம் பிடி சோறு வச்சாங்க. சாம்பார் சாதம் கொஞ்சம் வத்த குழம்பு வாயில் போட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அதான் நம்மளுக்கு தேவை. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எங்கே பார்த்தாலும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க பல்லாண்டு வாழணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆ ஆ டிங் டிங்
Papa ken ken. Ken ken ken. Ken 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 ken.
டிங் ரைட் ஓகே. அப்புறம் அந்த பார்ட்டி ஹால் தான் ஓகேன்னு புக் பண்ணியாச்சு. சாப்பாடு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி எழுபத்தஞ்சி, நானூறு, நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி ஐம்பது பல வகையில் சாப்பாடு இருக்குது. ஸ்டார்டர் பேக்குன்றாங்க. நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா, ஏன் ஆசை நான் சொல்கிறேன், என் பையனை ஒத்துக்க மாட்டான் அதெல்லாம். பர்த்டே வந்து காலைல பத்து மணிக்கு வைக்கணும். ஏன் என்னுடைய ஆசை, காலைல பத்து மணிக்கு எல்லோரும் வந்துடணும், பதினோரு மணிக்கு கேக் கட் பண்ணணும், பன்னெண்டு மணி வரைக்கும் பேசின்னு கீசின்னு ஜாலியாக இருக்கணும். பன்னெண்டுலேருந்து ஒரு வரைக்கும் சாப்பாடு போடணும். சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம், தயிர் வடை, ஜீனவரம் பட் த தமிழ் என்ன சொல்லுவாங்க அது, இதெல்லாம் போட்டால் இப்போது இது வந்து என்ன தெரியும்னா, அது starter pack, welcome drinks, veg biryani, plain biryani, அப்புறம் இன்னொன்று அதில் ஒன்று, அப்புறம் பட்டர் நூல்ஸ், பட்டர் நான்ஸ், என்னங்க வாயில் வரலிங்க அதெல்லாம்.
Only சாப்பாடு.
சூப், வெஜிடபிள் சூப் வேணுமா, தக்காளி சூப் வேணுமா, அப்புறம் நான் இருக்குது, பட்டர் நான் இருக்குது, அப்புறம் பல்லாக் பன்னீரா என்னென்னமோ சொல்கிறாங்க.
சூப்.
அதெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஃபுல்லாக சாப்பிட முடியாது. கரெக்டாக நான் சொல்கிறது, ஒரு சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், ஊறுகாய், அப்பளம், தயிர் வடை.
ம்.
நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன், எங்கள் அத்தை பொண்ணோட சீமந்தத்துக்கு தயிர் வடை வச்சாங்க. இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏழு வகையான சாப்பாடு வச்சுருந்தாங்க. அதில் மனுஷன் பிறந்து நல்லா சாப்பிட்டு திருப்தியாக தான் இருக்கணும்.
சில இடத்துல என்னதான் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்பாது. இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு ரொம்ப. அந்த ஒவ்வொரு பட்டர் நான், அந்த பட்டர் நானுக்கு கொஞ்சம் பன்னீர், அதெல்லாம் எது சாப்பிட்றது எது விட்றதுன்னு தெரியாது. நம்ம சொன்னால் கேட்க போகிறது இல்லை. அவங்க குழந்தை, என் பையனுடைய குழந்தை தான், அவனோட மரம் மகன் மருமகள், அவங்க என்ன பண்ணாலும் அதை நம்ம போய் ஆகணும் இல்லையா? நம்ம காலம் கப்பல் ஏறி போச்சு. என் பையனுக்கு என்னோட டிசிஷனு, அவன் பையனுக்கு அவன் டிசிஷன் தானே. ஸோ நல்லா இருக்கட்டும். நீங்களும் என்னுடைய பேரனை வாழ்த்துங்க.
என்ன கொப்பாக்க
பதினொன்று பத்து பையனுக்கு பேரனுக்கு பர்த்டே.
மாவீரம் என்ன
கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஆ
எனக்கும் என்ன பாப்பாக்க
பேரனை கீழே கூட்டினா சூர்யா பார்த்தாலும் சூரியல மாவீரன் பேரன் அவ்வளோ பிடிக்கும் உன்னை.
ஐ
யாரை பார்த்தாலும் கும்முன்னு, சூர்யா பார்த்தா மட்டும் பேரன் சிரிக்கிறான், பயங்கரமாக சிரிக்கிறான்.
என்ன பாப்பாக்க
சரி கொஞ்சம் இருங்க, இட்லி விட்டு வெயிட் பண்ண சொல்லு. இட்லி விட்டு வந்துடுறேன். ஐயோ தரவே இல்லையா, அவனை ஊட்ட இல்லை பேசினேன்ட்டேனா? ம்
தொன்னுங்க வாங்க. துன் பா இச்சிக்கா பா பா இச்சிக்கா கம்பா முட்ரக்கா து முட்ரக்கா கண்ண கண்ணசாமி அம்பல்
இது
உன்னை செஞ்ச செய்ய உன்னை கடமை கடமை.
ஆ ஆ இப்போ அந்த பெயின் ரிலீவர் பேண்டேட் வாங்கி போட்டு ஒரு மாத்திரை போட்டிருக்கேன். எங்கள் அம்மா தான் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, புளியை நல்லா சூடாக காய்ச்சி அது திக்காக அப்படியே திப்பி திப்பியாக வச்சுருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வலி கம்மியாகும். இப்போல்லாம் யார் பண்ணுறாங்க, கடையில் போனோமா அந்த பேண்டு போட்டோமா வேலை முடிச்சு பார்க்கலாம் சரியாகுதா இல்லையான்ட்டு.
ஆ
சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல, சாப்பிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ண சொல்லு.
வென் வென்னுங்க
ஆ காயத்ரி சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லு. பிரீத்தி பிரீத்தி அக்கா ஒரு ஹாய், ரினோஸ் பிரதர் ஒரு ஹாய், சீன் மச்சான் எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹாய்.
காயத்ரிகா பேச்சு சின்ன மச்சா ஐ
பேசுறதுனா பேசினே இருப்பேன். அஞ்சு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வீடியோ வந்துடும். போர் அடிச்சிடும் உங்களுக்கு. ஏற்கனவே போர் தான் அடிக்கலையா உங்களுக்கு?
கடமை
குட் நைட். எனக்கு போட்டு வைக்க மாட்டேன்னா.
ஒன்று
ஆ பொத்தி பொத்தி
பொத்து பொத்து மல்லிப்பூ
ஆ
அப்பல்ல சொல்லுமே விப்போதி
ஆ சரி போதும். ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி வேல்வேல் முருகா வெற்றி ஓம் நம சிவாய். கோவிந்தா கோவிந்தா.
காய்
சாமி கும்பிட்டேன். Good night.
ஒன்று பொத்து பொத்து மல்லிப்பூ பொத்து பொத்து மல்லிப்பூ பொத்து பொத்து மல்லிப்பூ
ஆ ஆ ம் கால் வலிக்குதுடா சாமி. ஆ
பொத்து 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 மல்லிப்பூ பொத்து பொத்து மல்லிப்பூ பொத்து பொத்து மல்லிப்பூ பொத்து பொத்து மல்லிப்பூ பொத்து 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 மல்லிப்பூ.
ஆ ஆ ஆ ம் Good night.
நாளை
நாளை பார்க்கலாம்.
கப். ரைட்.